ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், வணக்கங்க.
அடுத்ததா போன வீடியோவில் ஒரு மூலிகை பற்றி சொல்லியிருந்தீங்க, வசிய மூலிகை பற்றி.
ஆமா ஆமா ஆமா.
அடுத்த வீடியோவில் இன்னொரு பதிவு போடுறேன்னு சொன்னீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா தெளிவாக.
இப்போ ஆமாங்க, நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மூலிகையில நம்ம என்னென்ன சேர்க்கிறோம், சில தொழில் விஷயத்துக்கெல்லாம் நம்ம என்னென்ன மூலிகை சேர்க்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மூலிகை ஒன்று நம்ம இங்கேயே நம்ம வச்சிருக்கோம்.
ம்
அந்த மூலிகை இதுதான் பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்களா இந்த மூலிகை. இந்த மூலிகையோடைய பேர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வசியம் தர வேண்டிய மூலிகை.
சொல்லுங்க ஐயா.
இது பேர் சொல்லாத மூலிகை. இது பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை பேரை சொல்லக்கூடாது.
சரிங்க ஐயா.
சில அஷ்டகர்ம வித்தையில பார்த்தீங்கன்னா பேர் சொல்லக்கூடாது.
ம்.
இதை நம்ம ஜாமத்துல பார்த்து காப்பு கட்டி எடுத்து இந்த மூலிகையை வசியப்படுத்தணும். ஏன்னா அப்பதான் உயிர்த்தன்மையோட இருக்கும். அந்த உயிர்த்தன்மை உள்ள பொருளை தான் நம்ம உருவாக்கி வசியமா செய்யறோம்.
சரிங்க ஐயா.
சரிங்களா?
சரிங்க ஐயா.
இது ஏன் செய்யறோம்னு சொல்லி சொன்னா, உடம்புல இருக்கிறவுடைய நோய் தீர்க்கறதுக்காக இந்த மைய இடலாம், அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்காக இந்த மை இடலாம்.
சரிங்க ஐயா. ம்.
அப்படின்னும் போது நம்ம நிறைய விஷயம் சொல்லுவாங்க. குழந்தை இல்லாத வீட்டுல இந்த வசம்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
குழந்தை வீட்டுல வசம்பு இருக்கணும். அதே போல இந்த நம்ம மைக்கு அருகே தாய்த்தையா ரெடி பண்றோங்க.
சரிங்க ஐயா.
குழந்தைங்களுக்கும் சரி, மற்ற பெண்களுக்கும் திருமணம் ஆகல, ரொம்ப நாள் தள்ளி போகுது அப்படின்னாலும் நம்ம தோஷம் கழிச்சுட்டு இதுல இந்த உடைய மூலிகையில நம்ம செய்து வச்சால் தாயத்தை ரெடி பண்ணி கொடுத்தா நல்லபடியா சக்சஸ் ஆகுங்க.
ம். சரிங்க.
புரியுதா?
சரிங்க.
நம்மளுடைய ஆலயத்துல எப்படியாப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்துருவோம். அம்மா இங்க அருள்வாக்கு சொல்லுவாங்க. அருள்வாக்கு மூலியமா அவங்க உங்களுடைய பிரச்சனை தீர்ந்துரும் கண்ணு, கண்டிப்பா தீர்ந்துரும்.
சரிங்க. எந்தெந்த நாளில் அருள் வாக்கு சொல்கிறீங்க ஐயா?
நம்ம சொல்ற அருள்வாக்கு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி.
சரிங்க ஐயா. சரிங்க.
அமாவாசை நாள்ல விசேஷமான பூஜைகள்லாம் நடத்துறோம். அனைத்து மக்களும் நிறைய பேர் வருவாங்க கண்ணு, நிறைய கலந்துக்குவாங்க கண்ணு இதுல.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. எந்தெந்த நேரத்தில் வரணுங்க ஐயா?
சரியா? இது பாத்தீங்கன்னா அமாவாசைலாம் 9 டு சாயந்தரம் 9, காலையில 9 டு நைட்டு 12 மணி வரைக்கும் பூஜை கண்ணு. மற்ற நாள்லாம் பாத்தீங்கன்னா அருள்வாக்கு சொல்றது 9 மணில இருந்து மதியம் 3 மணிக்கு வரைக்கும் அருள்வாக்கு சொல்றோங்க.
சரிங்க. டோக்கன் ஏதாவது போடணுங்களா ஐயா?
ஆமாங்க, அந்த முன்னாடியே வரணும்னா நம்ம கோவில் பதிவாளர் இருப்பாங்க. அந்த கோவில்ல நீங்க பதிவு பண்ணிட்டு இந்த நம்பர் வரும்.
சரிங்க ஐயா.
அந்த நம்பர்ல நீங்க பதிவு பண்ணிட்டு தான் அம்மா வந்து நீங்க பார்க்கணும் கண்ணு.
சரிங்க ஐயா. உங்கள் கான்டாக்ட் நம்பர் உங்ககிட்ட தனியாக பேச முடியுங்களா ஏதாவது?
இல்ல கண்ணா, நானுக்கு தனியா யாருக்கும் பேசுறது இல்ல.
சரிங்க ஐயா.
கோவில் நம்பரோட சரி.
சரிங்க ஐயா.
நான் உங்களுக்கு என்ன தேவையோ என்ன பூஜையோ நான் பண்ணி கொடுக்குறேன் கண்ணு.
சரிங்க ஐயா.
உடம்பு வளர்ச்சிக்கு தேவைப்படுற வளர்ச்சிக்கு எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்க. உங்க கொரியர் நம்பர் கொடுங்க.
சரிங்க ஐயா.
உங்களுக்கு என்ன வேணுமோ நான் செஞ்சு கொடுக்குறேன் கண்ணு.
தபால் மூலியமாக கூட செஞ்சு கொடுப்பீங்களா ஐயா?
தபால் மூலியமாவும் நாங்க கோவில்ல இருந்து அனுப்புறோம் கண்ணு. நம்ம கோவில் அட்ரஸ் மூலியமா வந்து இந்த மாதிரி கொரியர் அனுப்பிச்சு விடுவோம் கண்ணு.
சரிங்க. சரிங்க ஐயா.
இந்த மாதிரி கொரியர் நம்ம ரெடி பண்ணி, ஆமா இன்னைக்கு வந்தது கண்ணு எனக்கு இந்த மாதிரி எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது இந்த மாதிரி நம்ம கொரியர் மூலியமா நம்ம ரெடி பண்ணி செஞ்சு கொடுப்போங்க கண்ணு.
சரிங்க ஐயா. இது இன்னைக்கு வந்ததுங்களா ஐயா? சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
நம்ம அனுப்பிச்சு விட்டுருவாங்க கோவில்ல இருந்து.
சரிங்க ஐயா. நல்லது.
ஏன் இது ஒரு மூலிகை, இது வசியத்தோடைய மூலிகை, தாயத்தை ரெடி பண்ணி கொடுக்கறது.
சரிங்க ஐயா.
இந்த மூலிகை தான் பாத்தீங்கன்னா இந்த இருங்க கண்ணு காமிக்கிறது.
சரிங்க ஐயா.
இந்த மாதிரி ஒரு தாயத்தை ரெடி பண்ணி அனுப்பிச்சு விட்ருவேன். அந்த மூலிகையில ரெடி பண்ணி இந்த மாதிரி தாயத்தை குழந்தைங்களுக்கும் சரி, திருமணம் ஆகிறவங்களுக்கும் சரி, நம்ம ஒரு தாயத்தை ரெடி பண்ணி கொடுத்துருவோங்க.
சரிங்க ஐயா.
சரியா?
என்னென்ன பிரச்சனைக்கு ஐயா முக்கியமாக பயன்படுத்தலாம்?
எல்லா பிரச்சனையும் உண்டு கண்ணு. அம்பாள் கிட்ட தெய்வத்துக்கிட்ட என்ன பிரச்சனைகள் வரணுமா எல்லா பிரச்சனையும் தீரணும்.
ம்.
குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், குடும்ப கஷ்டம், எதிராளியோட பிரச்சனை, சத்துருக்கள் பிரச்சனை, எப்படிப்பட்ட மாந்திரிக பிரச்சனை, கை கால் வராதது எல்லாமே நமக்கு தெரியும். இன்னைக்கு உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் போறாங்க கண்ணு. உடல் ரீதியான பிரச்சனை, கெட்ட கெட்ட கனவு வந்து ஹாஸ்பிட்டல் போக முடியுமா? ஒரு ஊசி போட முடியுமா?
இல்லை.
அப்ப யாரை நாடி வரணும்?
ஆமாம் ஐயா.
தெய்வத்தை நாடி வரணும் கண்ணு.
உங்களுக்கு
அப்ப தெரியாது என்ன விஷயம். இன்னைக்கு கலியுகம் முத்தி போக போக யாருக்கும் என்ன விஷயம் தெரியல. இன்னைக்கு எல்லாமே நாலேஜ் மூலியமா போறாங்க. என்னைக்குமே தெய்வம்ன்றது ஒண்ணு இருக்குன்னு நம்பணும் கண்ணு. அந்த தெய்வத்தை மூலியமாக நம்ம பிரச்சனை என்னன்றது தீர்க்கணும். இதெல்லாம் நான் சித்த மார்க்கத்துல சித்தர்களுடைய வழிபாடு மூலியமாக நம்ம இந்த மூலிகை பத்தி தெரிஞ்சுக்க வந்தோம் கண்ணு.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
நம்ம
மூலிகை பற்றி தெளிவாக சொன்னீங்க ஐயா. நன்றி ஐயா.
நன்றி, நன்றி கண்ணு. வாங்க பார்ப்போம்.
ஆ, நன்றி.
நன்றி.